சப்பாத்தி சாஃப்டாக பிணையிறது எப்படின்னு பார்க்கலாம். மாவு 1/2 கிலோ போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கோங்க. சீனி, தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். நல்லா சாஃப்டாக பிணைஞ்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றாம தான் பிணைஞ்சிருக்கேன். இப்படி இருக்கணும், ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடாது. இதை நம்ம சின்ன சின்ன உருண்டையாக போட்டுக்கலாம். நான் ஊரெல்லாம் வைக்க மாட்டேன், உடனே போட்டுருவேன். பிணைஞ்சு உடனே போட்டுருவேன், நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்படி உருண்டை பிடிச்சிக்கோங்க. இப்படி உருண்டை போட்டு வச்சுக்கோங்க. நம்ம எண்ணெய் சேர்க்காம தான் பிணைஞ்சிருக்கோம், அதனால் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் வீசும் போது நல்லா வரும். நம்ம அழுத்தி வச்சுக்கலாம். நான் எங்கள் வீட்டில் எப்படி பண்ணுறேனோ அப்படி தான் பண்ணி வைக்கிறேன். அப்புறம் இப்படி மடக்கி வைக்கலாம். நல்லா சாஃப்டாக வரும் இப்படி மடக்கி வச்சா. அதே மாதிரி அடுத்தது எல்லாத்தையும் அதை அப்படி பண்ணி வச்சிடலாம். இப்படி போட்டு வச்சுருங்க மடக்கி மடக்கி. இதை நம்ம விரித்து வச்சுக்கலாம். லைட்டாக எண்ணெய் தொட்டுக்கோங்க. ரொம்ப மெல்லிசாவும் இருக்கக்கூடாது. இப்படி தான் இருக்கணும், ரொம்ப மெல்லிசாக செய்யக்கூடாது. இதே மாதிரி எல்லாத்தையும் இது பண்ணி வச்சுக்கோங்க. சப்பாத்திக்கு சிக்கன் கூட்டு தான் வைக்க போகிறேன். எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. கல் நல்லா சூடாகிடுச்சு. சப்பாத்தி போடலாம். மாவு போட்டுக்கலாம்.
இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது வந்து எப்படி போடணும்னா தீயை நல்லா கூட்டி வச்சுக்கணும். நம்ம வந்து இப்படி பரட்டிகிட்டே இருக்கணும். இப்படி பரட்டி பரட்டி வேக வைக்கணும். அப்போ தான் நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். தீ எப்போவுமே அதிகமாக வச்சு டக்குன்னு போடுங்க. இப்படி திருப்பிட்டே இருந்தால் நல்லாயிருக்கும், பஞ்சு மாதிரியே இருக்கும். அவ்வளோதான், எடுத்துடலாம். இது லேசாக தட்டிக்கோங்க. தட்டினா நல்லாயிருக்கும். தட்டி பாருங்கள். இதை லேசாக தட்டிக்கணும். பிச்சு பார்த்தா இப்படி சாஃப்டாக இருக்கும். சப்பாத்திக்கு கறி கூட்டு வச்சுக்கோங்க. தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும்.